விடாமுயற்சியால் வெல்லப்போகும் மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு ஒரு யோக பலன் நடக்குதுன்னா அந்த சனியால் கொடுக்க வந்திருக்கு. இப்போ சனி கொடுக்க வல்ல நிலையில் அவர் இருக்கார், பெற நிலையில் நீங்கள் புதிய பழைய விஷயங்கள் கொஞ்சம் இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு பிராண்டிங் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. ஆக மொத்தம் வளர்ச்சியாக இருக்கிறது மாற்றுக்கருத்தில் அடுத்த படிநிலையை நோக்கி போங்க. உங்களுக்கு மிகுந்த யோகத்தில் ஒரு உச்சத்தை நோக்கி போய்விடலாம். கொஞ்சம் கடின உழைப்பு தேவை. ஒரு சிலர்லாம் பிஸ்னஸ் வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரி வரும். சின்ன ஒரு கேப்பு வரும். அந்த கேப்புக்கு அப்புறம் திருப்பி வந்துடுவீங்க. அந்த கேப்புங்கிறது ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதம் கேப்பு வர வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருந்துக்காங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ எட்டு ஒன்பது பத்து இதெல்லாம் கனெக்ட் ஆகுது. இப்போ ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்க சொல்லலாம், சார் ஒரு சட்ட சிக்கல் போயிட்டுருக்கு, வம்பு வழக்குகள் இருக்குது, இடம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குது, பூர்வீக பிரச்சனை இருக்குன்றாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வழக்கில் வெற்றி பெற போகிறீர்கள். மொத்தம் வெல்லக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ அரசியல், அரசாங்கம், பதவி உயர்வு, சொத்து சுக சேர்க்கைகள் இதெல்லாம் ஆதாயமாக வருகிற கால சூழ்நிலை. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா என்ன தோணும்னா, சார் எனக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க, அதை எடுத்துக்கிட்டால் மெயின்டைன் பண்ணிடுவானா, இப்படி ஒன்று. ரெண்டாவது, சார் எங்கள் சமுதாயம் சங்கத்தில் ஒரு பொறுப்புகள் கொடுக்குறாங்க, நீங்கள் செக்ரட்டரியாக இருங்க இல்லை தலைவராக இருங்கன்னு சொல்கிறாங்க, அதை எடுத்துக்கிட்டால் என்னோடய ஒர்க்கை பாதிக்குமா? விடாமுயற்சியால் வெல்லப்போகும் மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு ஒரு யோக பலன் நடக்குதுன்னா அந்த சனியால் கொடுக்க வந்திருக்கு. இப்போ சனி கொடுக்க வல்ல நிலையில் அவர் இருக்கார், பெற நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். இந்த சனிப்பயிற்சி பொதுவாக நிறைய வீடியோக்கள் புதுசாக போட்டிருக்காங்க. நான் இந்த வீடியோவில் என்ன புதுமை அப்படின்னா, எது ரைட்டோ அது யதார்த்தமான வார்த்தைகளாக, அலங்கார வார்த்தைகள் பயன்படுத்தாமல், சார் இதெல்லாம் ப்ளஸ்ஸு இதெல்லாம் மைனஸ் சார், இதை கவனமாக இருந்துக்காங்க, இந்த கோயில் வழிபாடு பண்ணிக்கங்க, அடிக்கடி பண்ணிக்கங்க, டக்குன்னு சிம்பிளாக சொல்கிற மாதிரி. அப்போ இது எளிய எளிய மொழியில் புரிகிற மாதிரி இந்த வீடியோ ரெக்கார்டாக போதுங்க மாற்றுக்கிறதுல. முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியவங்களுக்கு நன்றி. உண்மையாகவே நல்ல தகவல்கள் வரப்போது. சிறந்த ஜோதிடர்கள் பேசிட்டு வரோம். இன்னும் உங்களை வளர்ச்சியும் மேன்மேலும் இது பண்ணோம். உங்கள் கேள்விகள் சந்தேக வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான பதில்கள் மேக்ஸிமம் அப்பயே கொடுத்துட்றோம், இல்லை அடுத்தல வீடியோக்களும் கொடுக்குறோம். ரைட், இப்போ ஃபஸ்ட்டு வீடியோக்கள் போவோம். இப்போ சனி பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாவது வருடம் மார்ச் இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். இந்த குறிப்பாக இதில் என்ன நடக்கும்னா, பத்தில் இருக்கிற சனி இப்போ பத்தில் வரப்போகிறாரு. அப்புறம் பதினொன்று மேச வீட்டில் அதிசாரமாக வர சில மாதங்கள் இருக்க போகிறார். அப்போ இது கிட்டத்தட்ட மூன்று வருடம் கணக்கில் வரும். அந்த நிலையில் இருக்கக்கூடிய வளர்ச்சியான சூழ்நிலைகள் என்னென்ன என்னென்ன உங்களுக்கு செய்ய போகிறார். உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது பத்தில் பயணிக்கும் பொழுது கர்மக்காரகனாக இருந்து என்ன செய்கிறார்? இல்லை இந்த நேரத்திலேயே குரு பயிற்சியும் நடந்துடும். ஆல்ரெடி குரு பயிற்சி நடந்து இன்னொரு குரு பயிற்சி நடந்துடும். ராகுகேது பயிற்சி நடந்து இன்னொரு ராகுகேது பயிற்சி நடந்துடும். அப்போ இரண்டு குரு பயிற்சி ரெண்டு ராகுகேது பயிற்சியும் இந்த ராசிக்கு கிடைக்க போகிற யோகங்களை பற்றி பேசுவோம். முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிறதுனா மனசு சந்தோஷமான விஷயத்தை பற்றி.
ரைட், அதை பற்றி தெளிவாக பேசுவோம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே என்னென்னா, சந்தோஷம் இயற்கையாகவே உங்களுக்கு இருக்கும். இவங்க ராசிக்கு பார்த்திங்கன்னா பேச்சு திறமை ஜாஸ்தியாக இருக்கிறது. அறிவாளியான ராசின்னு அந்த ராசிங்க. எதையும் டக்குன்னு யூகிக்கக்கூடிய ராசிகள். அப்போ இவங்க சிறப்பு வாய்ந்தது என்னென்னா, புத்தகங்களின் அறிவு, மொழி உணர்வு இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா டக்குன்னு சொல்ல வரதுக்குள்ளே புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கிறதுல அது மிதுன ராசி நல்லாயிருக்கும். இவங்கள்ட்ட குறிப்பாக ஒரு விஷயத்த ஸ்டேஜில் பேச அடிக்கடி வருப்பாங்க. நீங்கள் தைரியமாக சொல்லலாம், மிதுன ராசியாக நீங்கள் போய் ஸ்டேஜில் பேசுங்கன்னா ஏதோ பேச மாட்டேன், எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேஜ் ஏற்றி விட்ட உடனே பேசுவாங்க பாருங்கள், ஒரு மணி நேரம் பேசக்கூடிய கண்டென்ட் இருக்கிற ஆட்கள். அப்போ இவங்களை அந்த நிலையில் நிறுத்துவது நிறுத்திட்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு வேலையில் சாதாரணமாக போவாங்க. ஃபஸ்ட்டு பொதுவான பலன் என்னென்னா, ஃபஸ்ட்டு வேலையில் சாதாரணமாக போவாங்க. கடைசியில் நீ ஓனருக்கு நேராக ஆகக்கூடிய தன்மை உடையது மிதுன ராசி. கவித்துவம், கற்பனைத்துவம், இந்த ஹெட்செட் அடிக்கடி பயன்படுத்துவாங்க. அடிக்கடி ஹெட்செட் வச்சுக்கிட்டு ஹெட்செட் சம்மந்தப்பட்டது இருங்க. சாப்பாடு இருக்கோ இல்லையோ ஹெட்செட் இருக்கணும். க படிக்கிறாங்களோ இல்லையோ ஏதோ கதை புத்தகமாக படிப்பாங்க. அப்போ அந்தளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு என்ன உறவுகள் சம்மந்தப்பட்டதில் என்னென்னா, குறை சொல்லக்கூடியதாக இருப்பாங்க. எப்பவுமே லேட்டாக எழுந்திருக்கிற ஏதோ ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லா குறைகளையும் வின் பண்ணி அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய திறமை படைத்தது இந்த மிதுன ராசி. சனி பயிற்சியோட பலாபலன்களை இப்போ பார்ப்போம். பொதுவாக இவங்களுக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிற நாள். முதல்ல இவங்க ராசிக்கு சனி பகவான் பன்னிரெண்டு நாலு, அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை குருவும் பார்க்குது, சனியும் பார்க்குது. அப்போ ஏழு ரெண்டு கிரகம் ஒரு இடத்த பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சனி ரெண்டுமே மேஜர் பிளானட், முக்கிய கிரகங்கள். இப்போ திருமணம் என்ற ஒரு விஷயம் நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. கூட்டுத் தொழிலில் ஆதாயம் ஏற்படுகிறது. உங்களுக்கு வளர்ச்சியான படிநிலைகள் வந்தாச்சு அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். திருமணம் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். திருமணம்ங்கிறது உறுதியாக உண்டு. திருமண விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள், தடைப்பட்ட திருமணம் நடக்கும். ஜாதகத்தில் திருமணம் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கூட திருமண வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த கால சூழ்நிலை அப்படி இருக்குங்க. சின்ன சின்ன பரிகாரங்கள் மட்டும் செய்துவிட்டு திருமணத்துக்குண்டான வாய்ப்புகள் பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசில் கல்யாணம் ஆகல, ஆண் பெண் இருவருக்குமே. அவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான வாய்ப்பாக இருக்குது. இப்போ இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு தனக்கு பிடித்த, தனக்கு தகுதியுள்ள, தனக்கு எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி வரன் அமையும். இப்போ ஆச்சரியமாக இருக்கும். சார் நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன், அதே ஃபீல்டில் வந்துருக்கு, மேட் ஃபார் ரீச்சர் மாதிரி இருக்கேன் சார், லவ் மேரேஜ் பின்னாடி கேட்பாங்க, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படிங்கிற அளவுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்து திருமணம் நடக்கும். திருமணத்தில் இத்தனை நாளாக பார்த்திங்கன்னா சொந்த பந்தங்கள் இதெல்லாம் அது ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்தாங்க. இப்போ அது ஒத்துழைப்பு உங்களை பற்றி விசாரிக்கும் பொழுது நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு மாற்று கருத்தில். நிறைய பேர்த்துக்கு காதல் சம்மந்தப்பட்ட திருமணங்கள் யோகங்கள் உண்டு. காதல் வெற்றி அடைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உறவில் திருமணம் இல்லை விருப்ப திருமணம், இது ரெண்டுமே சக்ஸஸ் ஆகுது. ஆல்ரெடி ஒரு சில வரன்கள் பார்த்துட்டு பதில் சொல்லாமல் இருப்பாங்க, அவங்களே திருப்பி வந்து சக்ஸஸ் ஆக வாய்ப்புண்டு. இப்போ திருமணம் என்று பார்க்கும்போது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது, கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம் பார்க்கணும். தசாபுத்தி பொருத்தங்கள் எப்படி இருக்குது, ராகு கேது செவ்வாய் எப்படி இருக்குது. இல் ராகு கேது செவ்வாய் இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்கள பொருத்தலாம், தவறு இல்லை. அதுக்கு மற்ற ஆப்ஷன் பார்க்கணும்.
அப்போ குழந்தை பிறப்பு உண்டா, தாம்பத்தியம் உண்டா, இது மாதிரி பார்க்காம ஜென்ரலாக கொடுக்கக்கூடாது. முகூர்த்த லக்னம் ரொம்ப முக்கியங்க. ஆண் வீட்லையா பெண் வீட்லையா அதெல்லாம் பார்த்துட்டு திருமணம் செய்யுங்க, உறுதியாக நன்றாக இருக்கும். ரைட். இப்போ பார்க்கும்போது பிஸ்னஸ் சொல்லவா வேணும். பத்தில் சனி பகவான் இருக்கார். அப்போ பத்தில் சனி பகவான் இருக்கும்போது அடி அதிக வேலைகள் செய்ய வேண்டிய உண்டு, கடுமையாக உழைக்க வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் லாபம் கண்டிப்பாக உண்டு. இப்போ வேலைப்பளி உண்டு, ஆதாயம் உண்டு. இப்போ அடிக்கடி பயணங்கள் இருக்கும், வெளிநாடு வெளிமாநிலம் பயணங்கள் இருக்கும், ட்ராவல் சம்மந்தப்பட்டது இருக்கும். உங்கள் தலைமையிலே உங்கள் பொறுப்புகள் இருக்கும். இப்போ வேலையாட்கள் நீங்கள் எல்லாமே ஒன்றா மாதிரி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா புதுசாக ஒரு இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். சார் இது பிஸ்னஸ்ஸு ஜீரோவில் போடுற மாதிரி இருந்தது, அதை மீட்டு கொண்டு வந்துட்டேன், அந்தளவுக்கு மீட்டு கொண்டு வர சூழ்நிலை வந்திருக்கு. இது வளர்ச்சியின் பாதைன்னு தைரியமாக சொல்லலாம். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கேள்வி வரும், சார் குரு பார்வை நல்லபடியாக இருக்குது, சனி பத்தில் இருக்குது, இப்போ கூட்டு தொழில் பண்ணலாமா? பொதுவாக கூட்டு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கோச்சார ரீதியாக கவனிக்க வேண்டியது இருக்குது. ஜாதக ரீதியாக பார்த்தா தான் தெரியும். கோச்சார ரீதியாக கூட்டு என்பது கொஞ்சம் தவிர்ப்பது நலம். கூட்டு சம்மந்தப்பட்டு கோச்சாரத்தில் சப்போர்ட் பண்ணல, அப்போ டெம்பரவரியாக பண்ணாலும் பண்ணலாம். இப்போ டெம்பரவரியாக இப்போ உங்கள் பேரில் இல்லை, அப்போ அடுத்த கேள்வி வரும், சார் என் பேரில் இல்லைன்னா என் குடும்ப உறவுகள் பேட்டில் போரில் பேரில் போட்டு பண்ணலாமா, இல்லை என் பையன் ஜாதகத்தை வச்சு என் பொண்ணு ஜாதகத்தை வச்சு பண்ணலாமா அப்படின்னு வரும். இப்போ குடும்ப உறவுகளில் யார் ஜாதகம் நல்லாயிருக்கோ அது மாதிரி பண்ணலாம். ஆக அந்த ஜாதகத்தை பார்க்க பார்த்து அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஆக மொத்தம் பிஸ்னஸை கொஞ்சம் கிளவராக பண்ணுங்கள். சிறு திருத்தங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. பொதுவாக அந்த கடைகளை பராமரிப்பு செய்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, புதிய பழைய விஷயங்கள் கொஞ்சம் இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு பிராண்டிங் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. ஆக மொத்தம் வளர்ச்சியாக இருக்கிறது மாற்றுக்கருத்தில் அடுத்த படிநிலையை நோக்கி போங்க. உங்களுக்கு மிகுந்த யோகத்தில் ஒரு உச்சத்தை நோக்கி போய் வரலாம். கொஞ்சம் கடின உழைப்பு தேவை. ஒரு சிலர்லாம் பிஸ்னஸ் வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரி வரும், அதையும் கவனிங்க. ரைட். இப்போ வேலை, உங்கள் ஆறாம் அதிபதி அவரே பதினொன்றாம் அதிபதி நல்ல நல்ல பிளானட்டாக தான் ப மாறிக்கிட்டே இருக்க போகிறார். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, வேலையில் நீங்கள் ஒரு ஒரு ஃபஸ்ட்டு சாதாரணமாக சேர போகிறீங்க. அந்த வேலை விஷயத்தில் என்னென்னா பொறுப்புகள் அதிகரிக்கும். எல்லா பொறுப்பும் உங்கள்கிட்டே கொடுத்துருவாங்க, நீங்கள் பார்த்துக்கங்க நீங்கள் பார்த்துக்கங்கன்னு. ஒர்க் பேர்டன் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் கீழே இருக்கிற ஆட்கள்கிட்ட பிரித்து பிரித்து கொடுத்து சக்ஸஸ் பண்ணுவீங்க. நிர்வாகத்திறமை அதிகரிக்க போகுது. பதவி உயர்வு உண்டு. உங்களுக்கு பிற்காலத்தில் சுயதொழில் பண்ணுறதுக்கு உண்டான அடிப்படை அம்சம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிறைய விஷயத்தை லேர்ன் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட் இருக்கும், ஒர்க் பண்ணுற இடத்துல ரெஸ்பெக்ட் இருக்கும். உங்களுக்கு அது ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சந்தோஷம் தான் அதிகரிக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா, சார் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், வேலையில் எதிரிகள் இருந்தாங்க, தொந்தரவாக இருந்தது. எதிரிகள் விலகுவார்கள், தொல்லை கொடுத்தவர்களை வெல்ல போறீர்கள். உங்களுக்கு காம்படிஷன் இருக்கிறவங்க வேறு இடம் மாறி சென்றுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. சார் நீங்கள் பண்ணுங்க சார், ஏன்னா அவங்களோட நீங்கள் அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒர்க் என்ற விஷயத்தில் சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. இதில் இதில் ஒன்றே ஒன்று மட்டும் கவனிச்சுக்கணும். ஒர்க் பண்ணும்பொழுது சைடில் படிக்க வாய்ப்பு இருந்தால் படிங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு படிக்கிறதுக்கோ சம்மந்தப்பட்ட டைமுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய பாயிண்ட் மட்டும் ஒன்றும் டக்குன்னு கொஞ்சம் ஸ்டாப் ஆகி திருப்பி அப்டேட் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் கவனிச்சுக்கோங்க. மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு வேலையை எக்காரணத்துக்கு கொண்டு விட்டுட்டு இன்னொரு வேலையை சர்ச் பண்ண வேண்டாம். வேலை மாறுதல் பண்ணுறவங்க வேலையில் இருந்துக்கிட்டே ட்ரை பண்ணுங்கள். வேலை மாறுதல் இருக்கும். சின்ன ஒரு கேப்பு வரும். அந்த வே கேப்புக்கு அப்புறம் திருப்பி வந்துடுவீங்க. அந்த கேப்புங்கிறது ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதம் கேப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருந்துக்காங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ எட்டு ஒன்பது பத்து இதெல்லாம் கனெக்ட் ஆகுது. இப்போ ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்க சொல்லலாம், சார் ஒரு சட்ட சிக்கல் போயிட்டுருக்கு, வம்பு வழக்குகள் இருக்குது, இடம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குது, பூர்வீக பிரச்சனை இருக்குன்றாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வழக்கில் வெற்றி பெறப் போகிறீர்கள். எந்த வழக்காக இருந்தாலும் கேஸில் ஜெயிக்கக்கூடிய அம்சம் உண்டு. எதிரிகள் வெல்ல போகிறாங்க. உங்களை எதிர்த்து இருந்தவர்கள் அவர்கள் ஒன்றுமில்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை. அப்போ ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு தான் வருது. ஒரு சிலர் சொன்னேன், சார் உங்கள் ஆப்போனன்ட் பார்ட்டி அவங்களுக்கு உடல்நிலை உபாதைகள் வரனால அவங்க காலம் இறங்க இறக்க வாய்ப்பு உண்டு, அதன் மூலம் கேஸ் ஈஸியாக உங்களுக்கு வந்துடும்னு. அப்படியா? ஆமாம் சார், ரொம்ப வயசு ஐசியூவில் இருக்காருன்னு சொல்லியிருக்கார். அப்போ அந்த கேஸ் ஈஸியாக சால்வ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு எதிரிகள் எந்த ஒரு வம்பு வழக்குகளும் ஜெயிக்கக்கூடிய அம்சம் இருக்குது. அதனால் பொறுமையாக கொஞ்சம் கேஸை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். நிறைய பேருக்கு காம்ப்ரமைஸ் போங்க, இந்த காம்ப்ரமைஸ் அவங்க வர வேணா வேணா பார்த்துக்கங்க, ஆனால் ஈஸியாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தசாபத்தி லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். பட் கோச்சாரம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் தடை பிரச்சனை இருந்தது, தோப்பு பிரச்சனை இருந்தது, வழித்தடங்கள் இருந்தது, காம்பவுண்ட் வால் எல்லை பிரச்சனை இருந்தது, எதாக இருந்தாலும் உங்களுக்கு தாங்க. ஆக மொத்தம் வெல்லக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ அரசியல், அரசாங்கம், பதவி உயர்வு, சொத்து சுக சேர்க்கைகள் இதெல்லாம் ஆதாயமாக வருகிற கால சூழ்நிலை. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா என்ன தோணும்னா, சார் எனக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க, அதை எடுத்துக்கிட்டால் மெயின்டைன் பண்ணிடுவானா, இப்படி ஒன்று. ரெண்டாவது, சார் எங்கள் சமுதாயம் சங்கத்தில் ஒரு பொறுப்புகள் கொடுக்குறாங்க, நீங்கள் செக்ரட்டரியாக இருங்க இல்லை தலைவராக இருங்கன்னு சொல்கிறாங்க, அதை எடுத்துக்கிட்டால் என்னோடய ஒர்க்கை பாதிக்குமா? ரைட். இப்போ அதோட சார் இந்த வீடு ஏரியா அந்த கமிட்டியில் அதில் எனக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க, ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகையில் ஒரு போஸ்டிங் வரும், அது வேணுமான்னு பார்த்துட்டு இது பண்ணிக்காங்க. ரைட். இப்போ உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா உங்கள் தாயின் உடல் உபாதைகள், தந்தையின் உடல் உபாதைகள் கொஞ்சம் கவனம். தாய் தந்தையருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும், அது பயப்படுற மாதிரி இல்லை, பட் இருந்தாலும் அதை கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது. இப்போ நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்புக்கு வாய்ப்பு உண்டுங்க. நிறைய பேர்த்துக்கு குழந்தை இல்லாதவங்க மிதுன ராசிக்கார் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. குழந்தை பார்த்திங்கன்னா குழந்தை மூலம் மகிழ்ச்சி பெறுகிறது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், சார் என் குழந்தை பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஃபஸ்ட்டாக வரான், ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டாக இருக்கான். ஆக அந்த குழந்தைகள் சந்தோஷமாக அடுத்ததுக்கு போக போகிறாங்க. அதன் மூலம் மகிழ்ச்சி காணக்கூடிய, ஆனந்த கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு சந்தோஷம் பெறுகிற காலம் உண்டு. குழந்தைகள் அவங்க மூலம் ஆதாயம். குலதெய்வம் உங்களை அருள் செய்கிறது. குலதெய்வ அருள் இயற்கையாகவே உண்டுன்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு இயற்கையாகவே உண்டு. அப்போ இப்போ இன்னும் ஜாஸ்தியாகும். ஆறு, ஏரி, குளம் இது ஒட்டி இருக்கிற இடத்துல சென்று வந்தால் வளர்ச்சி. பொதுவாக மிதுன ராசிக்காரங்க கும்பாபிஷேகம் போயிட்டு வந்துடணுங்க. எங்கே கும்பாபிஷேகம் நடந்தாலும் அங்கே போய் இருந்து அன்னதானம் கொடுக்குறது, அதான் போயிட்டு வந்துட்டாலே அடுத்த படிநிலைக்கு இவங்க டெவலப் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தன்மையுடைய ராசி. ரைட். இப்போ யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகம் தான் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். ரைட். இப்போ இவங்களுக்கு பேசக்கூடிய பரிகாரங்கள், ஒரு சில ராசிகள், எண்கள் இருக்குது, அதை பற்றி நான் பேசிட்டு வரேன். இப்போ எங்களுக்கு ஃபஸ்ட்டு கேள்வி வரும். இப்போ ஒரு சில சைடு எஃபெக்ட் மாத்திரைலாம் அதிகமாக சாப்பிட்றது சைடு எஃபெக்டாக இருக்குது. ஹெல்த்தில் பார்த்திங்கன்னா ஒத்த தலைவலியாக இருக்குது, சின்ன ஒரு நர்வஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு பதட்டமாக இருக்குது அப்படின்னு சில மாதங்களாக போயிட்டுருக்கு. அதெல்லாம் குறையக்கூடிய கால சூழ்நிலை வருது. அப்போ சரியான வைத்தியத்தின் மூலமாக, சரியான டாக்டர் மூலம் மாறுதல் இருக்கும். மெடிடேஷன் தான் இப்போ சிறந்ததாக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய அத்தனை பிரச்சனைக்கும் மன அமைதியும் மெடிடேஷன் பண்ணும் பொழுது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறது மாற்றுக்கருத்தில். அப்போ மெடிடேஷன் பண்ணிக்காங்க, மன அமைதி இருங்க, மைண்டு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இதுவே சிறந்ததாகும். ஏன்னா டேப்லெட், மருந்து மாத்திரைகள், மருத்துவங்கிறது ஒரு முடிவாக இருக்காது. இன்னொன்று உங்களுக்கு எக்ஸசைஸ் சம்மந்தப்பட்டது, யோகா சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. இப்போ உடல் உபாதையை போக்க இது ஒரு அரும் மருந்தாக இருக்கும். மருந்து மாத்திரைகள் குறைப்பது நலம் அப்படின்னு பார்த்துக்கங்க. அப்போ அப்படி தான் வரும், மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி வரும். தொட்டதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டாம், இது ரொம்ப முக்கியம். அடுத்து இது என்ன பண்ணால் இவங்களுக்கு இன்னும் டெவலப் ஆகும், என்ன பரிகாரங்கள் தேவை? ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்க போகிற பரிகாரங்கள் எல்லாத்துலேயும் வெல்லக்கூடிய பரிகாரங்கள் இப்போ இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா சங்கு அபிஷேகம். ஒரு சங்கு வச்சு வழிபடலாம், சங்கு அபிஷேகம் பார்க்கலாம். அப்புறம் சங்கு வைத்திருக்கிற பெருமாள் வழிபாடு பண்ணலாம், சங்கு பூஜைகளை கலந்து கொள்ளலாம். இது சங்கை வச்சு செய்கிற பரிகாரம் மிகச்சிறந்ததாக இருக்கக்கூடியது இப்போ உண்டு. அப்போ சங்கமேஸ்வரர் கோயில் கூட போயிடலாம். சிவன் கோயிலாக இருந்தால் சங்கமேஸ்வரர் கோயில். அப்போ இந்த கோயில்களில் தவறாமல் சென்று வாருங்கள். வாழ்வில் ஒரு படிநிலை உயர்வு உண்டு, வெல்லக்கூடிய அம்சம் இருக்குது. அடுத்து மகாலட்சுமி அம்சம், லட்சுமி கடாட்சமாக இருக்கிறது. சனிக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. சனி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கறனால லட்சுமி கடாட்சமான சன் சனி சம்மந்தப்பட்டது அதை விட்டுட்டு நேராக லட்சுமி யோகத்தை சம்மந்தப்பட்டது பாருங்கள். குபேர மந்திரங்கள் கேட்கலாம், லட்சுமி எந்திரத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். இதெல்லாம் செய்யும்போது வளர்ச்சியாக இருக்கும். இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் சனிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு. இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிட்டால் இன்னும் வளர்ச்சி பெறுகிற சூழ்நிலை உண்டு. ஆக மொத்தம் வளர்ச்சியான காலம். இப்போ எப் என்ன மாதிரி எண்கள் பயன்படுத்தலாம்? உங்களுக்கு குறிப்பாக ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க வல்லது. ஆறு எட்டு அஞ்சு இதை பயன்படுத்துங்க. சில வருடங்களுக்கு யோக பலனை உச்சத்தை கொடுக்கும் என்பது மாற்றுக்கருத்தில். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பின்னர் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.